Hi friends, welcome to Jeeva's garden. பாருங்கள், இதுதான் என்னோடய தேர்ட் ஃப்ளோர் கார்டன். இன்றைக்குள்ள டிப்ஸ் என்னென்னா, நம்ம எப்போதுமே நம்ம வீட்டில் உள்ள கழிவை செப்பரேட் பண்ணி வைக்கணும். ஒரு பக்கெட்டில் அரிசி கழுவ தண்ணி, உளுந்து கழுவ தண்ணி, புளிச்ச மோர், பழைய சோறு இதெல்லாம் கொட்டி அதுக்கு உள்ள நம்ம வந்து வெஜிடபிளில் உள்ள தோல், ஃப்ரூட்டில் உள்ள தோல், இது எல்லாமே அதுக்குள்ளே போட்டு வைக்கலாம். போட்டு வச்சுட்டு நம்ம மாடியில் ஒரு ட்ரம் வச்சுட்டு அதுக்கு உள்ளே வந்து கொண்டு ஊற்றிடணும். ஊற்றிட்டு நம்ம ஒரு கைப்பிடி வெல்லம் போட்டு வச்சுருந்தோன்னா அதை மூடி வச்சிடணும். நம்ம இப்படி ஒன் வீக்காக சேர்றதை அது கூடலாம் கொஞ்சம் கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, எந்த புண்ணாக்கு கிடைக்குவோ அந்த புண்ணாக்கையும் அதுக்குள்ளே போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து இதை நம்ம வந்து செடிகளுக்கு ஸ்ப்ரேயும் பண்ணலாம். அதே நேரத்தில் நம்ம வந்து மூட்டுக்கும் கொடுக்கலாம். பாருங்கள், நான் அதை தான் கிச்சனில் இருந்து எடுத்துகிட்டு வந்தது. அது கூடலாம் ஆரஞ்சு தோலெல்லாம் மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து இந்த அஸ்வினி பூச்சி, பின்ன மாவு பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்கும். நம்ம என்ன நம்ம மாடிக்கு வந்து நம்ம தான் வந்து எந்த ஃபர்டிலைசரும் பார்த்து பார்த்து கொடுக்கணும். ஓகேவா? அதனால் என்ன பண்ணணும்னா இதில் கொஞ்சம் அசிடிட்டி இருக்கணும் இருந்து நம்ம சாயிலில். கீழே லேண்டில் வந்து அப்படியெல்லாம் கண்ட்ரோல் கிடையாது. நம்ம மாடிக்கு அப்படி பண்ணால் தான் நமக்கு நல்ல ஈல்டு இருக்கும். அதாவது ஃப்ளவரும் இருக்கும், காயும் இருக்கும். நம்ம அதை செய்யணும். ஓகே, அதுக்கு பிறகு ஒரு நல்ல மண் கலவை வாங்கி, அதாவது வந்து செம்மண் எரு சேர்ந்தது வாங்கி உடனே எல்லாம் நம்ம ஜ கார்டனுக்கு போடக்கூடாது. ஓகேவா? அதை வந்து நம்ம ஒரு ஓரத்தில் போட்டு அதை வந்து என்ரிச் பண்ணணும். அது கூடால நம்ம வந்து இது பழத்தொலியெல்லாம் ஊற வச்சு அந்த இதை ஊற்றிட்டு அந்த கோதெல்லாம் வச்சுருப்போம்ல, அதை வந்து நம்ம என்ன பண்ணா இருந்து அது கூடலாம் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி பயோ ஃபர்டிலைசர் வாங்கி போடணும். பயோ ஃபர்டிலைசர் எதுக்குன்னு சொன்னால் நம்ம செடிக்கு வேர் பூச்சி, இலைப்பூச்சி, தண்டு பூச்செல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு முன் இதாகவே நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிடுறோம். அதனால அந்த ஃபர்டிலைசர் வாங்கி நம்ம பயோ ஃபர்டிலைசர், அது வந்து கெமிக்கல் கிடையாது, அது வாங்கி அது கூட மிக்ஸ் பண்ணிடணும். அப்புறம் எரு கிடைக்கும் நமக்கு, வந்து ஆட்டு உரம் கிடைக்கும். அதெல்லாமே நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி அதை மூடி வச்சு வாரத்துக்கு ஒரு தடவை புளிச்ச மோர் அப்படி இருந்துச்சுன்னா அது கூட வந்து ஸ்ப்ரே பண்ணி இல்லை தெளித்து வைக்கலாம். தெளித்து வச்சோம்னா இருந்து அதில் நிறைய மண்புழு இருக்கும். பாருங்கள், இது வந்து நான் ஆட்டு உரம் வாங்கி வச்சுருக்கேன். அதையும் அது கூட மிக்ஸ் பண்ணிடுவேன். பழைய மண் இருந்தாலும் அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம்.
சுண்ணாம்பு இருந்துச்சுன்னா சுண்ணாம்பு, அதாவது நமக்கு கால்சியம் பற்றாக்குறை வராமல் இருக்கும் இருந்து. அதனால் பழைய துருப்பிடிச்ச ஆணி இல்லை வந்து நம்ம முருங்கை இலையை வந்து இது இது பண்ணி எடுத்துகிட்டு யூஸ் பண்ண கீரைக்காக யூஸ் பண்ணிவிட்டு அந்த தண்டெல்லாம் வச்சுருப்போம். அதெல்லாம் ஊற வச்சு அது கூடலாம் ஊற்றினோன்னா நமக்கு வந்து அயன் கண்டென்ட் அதில் இருக்கும். அதே போல் நம்ம கார்டனில் உள்ள பெருக்கு அந்த இலை தழை குப்பை எல்லாம் வந்து அது கூடலாம் ஆட் பண்ணலாம். சாம்பல் இருந்துன்னா எரித்து அந்த சாம்பலையும் போடலாம். எல்லாம் போட்டு நம்ம ஒரு நல்ல ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸு த்ரீ மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸ் வரை வச்சோம்னா நல்ல ஒரு ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், அதே போல் த்ரீ மந்த்ஸ் வச்ச ஒரு மண் கலவை தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை போட்டு வச்சுருக்கேன். இந்த மண் எல்லாமே எடுத்து பாருங்கள், அதிலே வந்து சொடக்கு தக்காளி எவ்வளவு ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அதெல்லாம் தூர போடக்கூடாது. நம்ம கார்டன்லேயே ஒரு ஓரமாக வச்சுருந்தோம்னா சில மைக்ரோ நியூட்ரியன்ஸை அப்சார்ப் பண்ணிவிட்டு தாவரம் விட்டுரும். அதுக்கு பிறகு அதில் நைட்ரஜன் ஃபிக்சேஷன்லாம் இருந்து நைட்ரஜன் இருக்கும். அதனால் அந்த இதெல்லாம் நம்ம வந்து தூர போட்டோன்னா இருந்து ரெண்டாவது ரீயூஸ் பண்ணாச்சுமே அந்த பிளான்ட்டுக்கு ஹெல்த்தி இது கிடைக்காது. ஓகேவா? அதனால் நம்ம அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், இதுதான் நான் ஃபர்டிலைசர் வந்து லிக்விட் ஃபர்டிலைசர் இதுக்குள்ளே தான் இது பண்ணி வச்சுருக்கேன், ஊற்றி வச்சுருக்கேன். இது கூடல கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதையும் வந்து செகண்ட் டிப்ஸாக உங்களுக்கு சொல்கிறேன். இதை இன்னும் கண்டினியூ பண்ணுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.